கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 23:18 இப்படியாய் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே முடிவு உண்டு என்கிற வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன? அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் அநேக காரியங்களை குறித்து நீண்ட நாட்களாய் நாம் ஒரு காரியத்திற்காய் பிரயாசப்படுகிறோம். அது நம்முடைய சொந்த காரியமாயிருக்கலாம், நம்முடைய குடும்பத்தின் காரியமாயிருக்கலாம், நம்முடைய வீட்டின் காரியங்கள், நம்முடைய பிள்ளையின் காரியங்கள், ஏதோ ஒரு காரியத்துல நீங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை குறித்து நீங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் எந்த பயனும் இல்லை. ஆனால் நான் தேவனை நம்பி இருக்கிறேன், அவர் மேல் மாத்திரம் என்னுடைய நம்பிக்கை இருக்கிறது என்று இன்றைக்கு உண்மையாகவே இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வந்திருக்கிறது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நம்முடைய நம்பிக்கைகளை அற்று போகிற செய்கிறவர் அல்ல நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நம்முடைய நம்பிக்கைகளை உயிர்ப்பிக்கிறவர். உண்மையாகவே நாம் நம்பியிருக்கிற அவரை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்த அவர் விடவே மாட்டார். கர்த்தர் இந்த காலவேளை சொல்லுகிற காரியம், நிச்சயமாகவே உங்கள் நம்பிக்கைக்கு, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு. முடிவு தீமைக்கல்ல, நன்மைக்கேதுவான பயன்களை, நன்மைக்கேதுவான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நிச்சயமாகவே இந்த காலை வேளையில நம்பியிருங்கள். உங்களோட ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற காரியம், உங்கள் வீட்டின் காரியங்கள், பிள்ளைகளின் காரியங்கள், பணத்தின் பொருளாதாரத்தின் காரியங்கள், நீண்ட நாட்களாய் நாங்கள் காத்திருக்கிறோம், ஒன்றும் பயனில்லை. நாங்கள் கர்த்தரிடத்திலே காத்திருக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆனால் பலனில்லாமல் இருக்கிறதே என்று சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த காலைவேளை கர்த்தர் உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அன்றைக்கு சொல்லுவீங்க, நான் கர்த்தரை நம்பியிருந்தேன், என்னை ஒரு நாளும் அவர் வெட்கப்படுத்தவில்லை, என் நம்பிக்கை வீண் போகவில்லை, என்னை என்னுடைய தலைகளை கர்த்தர் உயர்த்தினார். ஆமென். கர்த்தருக்குள் தொடர்ந்து நம்பிக்கை உள்ளவர்களாய் காத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், தேவனுடைய ராஜ்யத்தில் சமூகத்தில் காத்திருங்கள், பலப்படுங்கள். God bless you. Amen.